வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். POWER WRITTER அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு தகவல், அத்தோட வந்து மனிதாபிமானமற்ற ஒரு செயல். இல்லை அரசியல்வாதினால இப்படித்தான் இருக்கணுமா அப்படிங்கிற ஒரு கட்டுக்கோப்பு இருக்கா அப்படின்னு தெரியல. விஜய் அது மாதிரி தான் இருந்தார். செப்டம்பர் இருபத்தி ஏழில் ஈரோடு அந்த வேலுச்சாமிபுரத்தை நாற்பத்தி ஒரு பேர் இறந்த அந்த கொடூர சம்பவத்தில் விஜய் பேசிகிட்டு இருக்கிறாரு. பேசிகிட்டு இருக்க பேசிகிட்டு இருக்க பக்கத்துலங்க அவர் பேசிகிட்டு இருக்க வேனை ஒட்டி பஸ்ஸை ஒட்டி ஒரு பணத்தை தூக்கிட்டு போகிறாங்க. மயங்கி விழுந்த இறந்து போன பணத்தை தூக்கிட்டு போகிறாங்க. இந்த பக்கம் ஒரு பையன் வந்து பாட்டிலால் உணர்த்துறான். பத்து பேர் செத்துட்டு இருக்கானா மயங்கிட்டு இருக்கானான்னு தெரியல, நீ வாட்டுக்கு பேசிட்டு இருக்கிற, பேச்சை நிறுத்து நிறுத்துன்னு சொல்லி போட்டு ஒரு ஆள் செருப்பை தூக்கி சிக்னல் கொடுக்குறாரு. எதையுமே கண்டுக்காம ஆதவ் அர்ஜுனா வந்து சொல்றதை மட்டும் கேட்டு அவர் பாட்டு இறங்கி அவர் பாட்டு திப்பு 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 திப்புன்னு திருச்சிக்கு போய் நேராக விமானத்தை பிடிச்சி பழையூர் போயிட்டார். கொஞ்சம் கூட ஒரு மனிதாபிமானமே இல்லாத ஒரு விஜய் அன்னைக்கு செப்டம்பர் இருபத்தி ஏழு. அதுக்கு பின்னால் ஏகப்பட்ட பில்டப்பு. அதில் சில பேர் மயங்கலை. ஆமாம், குறிப்பிட்ட சில பேர்லாம் மயங்கலை. உன்னோட இருபது லட்ச ரூபா தேவையில்லைன்னு திருப்பி விசிறி அடித்து விட்டார்கள். ஆமாம், அதை போன்ற ஒரு சம்பவம் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னால் நடந்திருக்கு. அதாவது திருவள்ளூர் கும்மிடிப்பூண்டி அந்த சட்டமன்ற தொகுதிக்கு கவரப்பேட்டையில் எடப்பாடி அதிமுக எடப்பாடி அதிமுக பேசுகிறாரு. அது வந்து பிரச்சாரம் அந்த வேன்ல இருந்தே பேசுகிறாரு. விஜய் எப்படி பேசினாரோ அதே மாதிரி இவரும் பிரச்சாரம் வேன்லேருந்து பேசுகிறார். என்ன, மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படின்னு பேசுகிறார். இந்த மாதிரி நபர் வந்து எப்படி காக்க போறாரு? இதில் மீண்டு வந்தான் ஒரு சாதாரண ஒரு தொண்டனையே காக்க முடியாத ஒரு தலைவன் வந்து இவர் எங்க மக்களை தமிழகம் முழுவதும் காக்க போறார்? சந்தேகம் வந்தாச்சு. என்ன நடந்தது அப்படின்னா, அங்கே வந்து கவரப்பேட்டையில் அதிமுக மீட்டிங்கு வண்டியில் நின்று விஜய் போல பேசுறாரு. பேசிட்டே இருக்க சமயத்தில் பக்கத்தில் அந்த ஏரியா திருவள்ளூர் வடக்கு மாவட்ட செயலாளர் சிறுணியம் பி பலராமன், அவர் வந்து முன்னாள் எம்எல்ஏ, பொன்னேரி எம்எல்ஏ, பேர் வந்து சிறுணியம் பலராம், அவரும் நிற்கிறாரு. பக்கத்தில் முன்னாள் அமைச்சர் ரமணா, மற்ற ரெண்டு மூணு பேர் நிற்கிறாங்க. இவர் வந்து மைக்கை பிடிச்சி பேசிகிட்டு இருக்கிறார். யார்? எடப்பாடி பழனிசாமி அதிமுக பேசிகிட்டு இருக்கார். பேசிகிட்டு இருக்க பேசிட்டு இருக்க திடீர்னு அவர் அந்த திருவள்ளூர் வடக்கு மாவட்ட செயலாளர் வந்து டக்குன்னு பிளட்டு இதாக இருக்கும், பிளட்டு சுகர் கம்மியாக இருந்திருக்கும், மற்றபடி வந்து இருதய சம்மந்தப்பட்ட ஏதோ ஒன்று இருந்திருக்கும். டக்குன்னு என்ன பண்ணால் அப்படியே மயங்கி அப்படியே கீழே விழுகிறார். அந்த வேன் பக்கத்துலேயே, வேனுக்குள்ளே மேலே நிற்கிறாரு. இத்தனைக்கும் எடப்பாடிக்கு பக்கத்திலே நிற்கிறார், எடப்பாடி பழனிசாமி பக்கத்திலே நிற்கிறார். மயங்கி அப்படியே சுணங்கி கீழே விழுகிறாரு. கீழே விழுந்தா ரமணா தாங்கி பிடிக்கிறாரு. தாங்கி பிடிச்சா அப்படியே ரெண்டு பேர் மூணு பேர் சேர்ந்து வந்து அவரை அந்த வேனுக்கு உள்ளே உட்கார வச்சு அப்புறம் ஒரு அரை மணி நேரம் கால் மணி நேரம் கழித்து எடுத்து மீண்டும் மேலே வந்து கூட்டிகிட்டு வர்றாங்க. கூட்டிகிட்டு வந்து அதுக்குள்ளே அது வரைக்கும் பேசிகிட்டு இருக்கார் எடப்பாடி, ஒரு மூச்சு விடலை. என்னடா அது, ஒரு மாவட்ட செயலாளர் வந்து மயங்கி விழுகிறாரு, சர்க்கரை குறைபாடா இல்லை இருதய சம்பந்தப்பட்ட கோளாறா, திடீர்னு அன்கான்சியஸ் ஆகிறதுக்கு என்ன காரணம்? இல்லை பேசிக்கிட்டு இருக்கிற நிறுத்தலாமே, நிறுத்தி பேச்சை தொடரலாம், அது ஒன்றும் தப்பு கிடையாது. இங்கே யாரும் வந்து அவருடைய கழுத்தை பிடிக்க போகிறதெல்லாம் யாரும் கிடையாது. விஜயை போல விஜய் யாராவது கழுத்தை பிடிச்சாங்களா? ஒன்றுமே கிடையாது. இந்த நபர் எப்படித்தான் அப்படின்னு மக்கள் உணர்ந்து அதுக்கு தகுந்த ஓட்டு குத்துவான். அதான் மக்கள் செய்யக்கூடிய விஷயம். விஜய் வந்து பிணத்தை கூட கண்டுகொள்ளவில்லை. ஆனால் எடப்பாடி கொஞ்சம் ஒரு முன்னேற்றம், மயங்கி விழுந்தவனையும் கண்டுக்கவே இல்லை. அவர் வாட்டுக்கு பேசிக்கிட்டே போறாரு. அப்புறம் அந்த சிறுணியம் பலராமனை தூக்கிட்டு வந்து அவர் பக்கத்தை நிற்க வச்சு சால்வையை போட்டு வீரவாள் கொடுத்து அப்புறம் எடப்பாடியை அனுப்பிச்சிட்றாங்க. திருவள்ளூர் வடக்கு மாவட்ட செயலாளர் கீழே இறங்கி போயிடுறாரு. இது நடந்த ஒரு சம்பவம், நேற்று ரெண்டு நாளைக்கு முன்னால் நடந்த ஒரு சம்பவம். இது என்ன நம்ம கூர்ந்து கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் அப்படின்னா, பக்கத்தில் நிற்கிறார் மாவட்ட செயலாளர், அவர் மயங்கி கீழே விழுகிறாரு. எடப்பாடி பழனிசாமி பேசிட்டு இருக்காரு. என்னடா ஒரு மாவட்ட செயலாளர் மயங்கி கீழே விழுகிறாரு, முன்னாள் அமைச்சர் ரமணா தூக்கி நிறுத்துறாரு, என்ன ஆச்சு என்னதே, பிடிங்கப்பா பிடிங்கப்பா, ஏ வாங்கப்பா வாங்க, நாலு பேர் வாங்கப்பா. ஒரு சவுண்டுமே இல்லையாங்க, ஒரு சவுண்டுமே இல்லையா. அப்பா கூட்டு போங்கப்பா கூட்டு போங்கப்பா. இந்த நேரத்தில் ஆம்புலன்ஸ் தேவை, ஆம்புலன்ஸ் தேவை. இவர் சொல்றாரு எடப்பாடி, நாங்கள் பேசிக்கொண்டிருந்தால் திமுக அரசு ஆம்புலன்ஸ் வேண்டுமென்றே நூத்தி எட்டு அனுப்புகிறது அப்படிங்கிறார்ல. இந்த இடத்துல ஆம்புலன்ஸ் தேவை, ஆனால் தேவையில்லை. கீழே கூட்டிட்டு போய் ஒருவேளை டக்குன்னு மயங்கி விழுந்து இறந்திருந்தா என்ன அவர் அவர் குடும்பம் மயங்கி விழுந்ததே காப்பாற்ற தெரியாத, மயங்கி விழுந்ததே கண்டுகொள்ளாத எடப்பாடி அவர் குடும்பத்தை எப்படி காப்பாற்ற போறாரு? நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? அந்த வேனை கீழே இறக்கிட்டு போய் உட்கார வச்சு ஒரு அரை மணி நேரம் ஆசுவாசப்படுத்தி மேலே கூட்டிட்டு வந்துட்டாங்க. அப்போ மயக்கத்தில் இருந்திருப்பார். ஒன்று சுகர் கம்ப்ளைண்டாக இருக்கணும், இருதய சம்பந்தப்பட்ட கோளாறாக இருக்கணும். பிளட்டு சுகர் குறைஞ்சு போச்சு, உப்பு குறைஞ்சு போச்சு.
அன்கான்சியஸ். மற்றபடி காலையிலேருந்து அங்கே போஸ்டரு தோளாந்துருத்தியா மற்றபடி அந்த ப பந்தெல்லாம் நட்டிருப்பார். அப்படியே மயக்க உணர்வு. சாப்பிட்டாரா மனுஷன் என்னன்னு தெரியல. ஆனால் எடப்பாடினால தம்முன்னு சாப்பிட்டு ஜம்முன்னு பேசுகிறார். கொஞ்சம் கூட விசாரிக்கவே இல்லைங்க. சிறுணியம் பலராமனை கொஞ்சம் கூட விசாரிக்கல. கொஞ்சம் எட விஜய் எவ்வாறு நடந்து கொண்டார் அதை போலவே எடப்பாடி பழனிசாமி திருவள்ளூரில் நடந்திருக்கார், கவரப்பேட்டையில். உண்மையிலே இது அங்கே இருக்கக்கூடிய அந்த தொண்டர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி. என்னடா அது பேச பேச ஒரு மனுஷன் மயங்கி விழுகிறான், என்னப்பா என்னப்பான்னு கேட்கல. அப்புறம் சரி கூட்டி போவாம கூட்டி வான்னு சொல்லிட்டு மீண்டும் பேச்சை தொடரலாம். அப்புறம் போயிட்டு வந்தவர் மய வந்த பலராமன் பக்கத்தை நிற்க வைக்கிறாங்க, என்ன ஆச்சுப்பா அப்படின்னு கூட விசாரிக்கலைங்க. மயங்கி விழுந்தப்பதான் விசாரிக்கல. உன்னுடைய பேச்சு வந்து கண்டினியூவாக போகணும், ரைட்டு ஓகே, எல்லாம் ரெடி பண்ணி மேலே வர்றாருல, என்ன ஆச்சுப்பா, என்ன சமாச்சாரம்ப்பா, ஏ இப்படின்னு தொட்டு பார்த்தா குறைந்து விடுவீர்களா? விஜயை பார்த்து கேட்குறேன், எடப்பாடி பார்த்து கேட்குறேன், உங்களுக்காக உயிரை கொடுக்கக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு தொண்டர்கள் இருக்கிறாங்க. ஆ இல்லை விஜயை பார்த்தும் கேட்குறேன், எடப்பாடியை பார்த்து கேட்குறேன். நீங்கள் ஒரு ரெண்டு ஒரு ஆள் யாரோ ஒருத்தவங்க, நீங்கள் உங்களை மாதிரி எடப்பாடியும் பார்த்து கேட்குற, விஜயை பார்த்து, நீங்கள் அந்த ஒரு நபருக்கு அது கையில் தொட்டு பார்த்து என்ன ஆச்சுப்பா, என்ன சமாச்சாரம், வருத்தப்பட்டது உண்டா? காட்சி வீடியோ வைரலாக போயிட்டு இருக்குதுங்க. செல்லூர் ரா அந்த வேலுச்சாமிபுரத்தில் விஜய் அப்படித்தான் கண்டுகொள்ளவே இல்லை. இங்கே கவரப்பேட்டை திருவள்ளூர் அதுலேயும் எடப்பாடி பழனிசாமி கண்டுகொள்ளவே இல்லை. தூக்கி நிறுத்துறாங்க. வீரவாள் பரிசு கொடுக்குறாருங்க, வீரவாள் பரிசு கொடுக்குறாரு, சால்வை போடுறாரு. அப்போ மயங்கிய நிலையில் அப்படி தள்ளாடுறாரு. என்னாச்சுப்பா, என்ன சமாச்சாரம்ப்பா, தொட்டா என்ன குறைஞ்சா போயிடுவேன்? எடப்பாடியை பார்த்து நான் கேட்கிறேன், இன்னைக்கு வந்து உயிர் கொடுக்கக்கூடிய அளவுக்கு தொண்டர்கள் இருக்கிறாங்களே, இல்லை ஒரு நிமிஷம் தொட்டு பார்த்தா என்ன குறைஞ்சா போயிடுவீங்க? விஜய் விஜய்னோன்னா அவ்வளோ அந்த மலேசியாவில் அந்த கேசட் வெளியீட்டு விழாவுக்கு எவ்வளோ கூட்டம். அந்த கூட்டத்தில் இருக்க ஒருத்தவனுக்காவது யோசனை வந்தான், என்னடா செத்து போன பணத்தை அந்த விஜய் பார்க்கவே இல்லையாடா, நாளைக்கு நம்ம செத்து போனா அந்த விஜய் திரும்பி பார்ப்பாரா அப்படிங்கிற கேள்வி எவனுக்காவது வந்துதா? எவனுக்காவது வந்துதா? அந்த மலேசிய இசை வெளியிட்டு எத்தனை பேர் மயங்கி விழுந்தானோ, எத்தனை பேர் செத்தானோ தெரியல, தெரியல. மயங்கி விழுந்திருப்பாங்க, மயங்கி விழுந்து நான் அட்மிட் ஆயிருப்பான், செத்துருப்பான், பொழைச்சிருப்பான், சொல்ல முடியாது. நல்லா புரிஞ்சுங்களா? அதே மாதிரி எடப்பாடி இந்த ப பல பலராமன் இறந்துருந்தா எடப்பாடி தூக்கி நிறுத்திடுவாரா? என்ன ஒரு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் கொடுத்து அவர் பாட்டு வேலையை பார்த்துட்டு போயிட்டு வா. சரி, இதே உங்களுக்கு நடந்திருந்தால் விஜயை பார்த்து கேட்குறேன், எடப்பாடி உங்களுக்கு இப்போ நீங்களே பேசிட்டு இருக்கிறீங்க, விஜய் பேசிட்டு இருக்க திடீர்னு மயங்கி கீழே விழுந்துடுறாரு. அந்த தொண்டன் என்ன கத்தம் போடுவான் தெரியுமா? தலைவா தலைவா தலைவா.
அடிச்சு உளுந்து சில பேர் ஓடி வருவான். அந்த உணர்வு உங்களுக்கு இருந்ததா? விஜய் பார்த்து கேட்க. அதே மாதிரி எடப்பாடி நீங்க மயங்கி விழுந்திருந்தீங்கன்னா எத்தனை தொண்டன் கூடி நின்றுருந்தான். ஐயா தலைவரே தலைவரே இப்படி எத்தனை பேர் ஓடி வந்திருப்பான், உங்களுக்கு உயிரை கொடுத்துருப்பான். ஒருவேளை ஏதாவது தவறான ஒரு தகவல் மற்றபடி வந்து முடியாத ஒரு சூழல் எடப்பாடிக்கு வந்திருந்தா எத்தனை பேர் தீக்குளிக்க முயன்றிருப்பான். அந்த ஒரு உணர்வு, அந்த ஒரு மனசாட்சி உங்க ரெண்டு பேருக்கு இருக்குதா? விஜயை பார்த்தும் கேட்கிறேன், எடப்பாடி பார்த்தும் கேட்கிறேன், இல்லையே. இந்த பொழப்பல வந்து இவர் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம்மா. ஒரு தொண்டை மயங்கி விழுகிறான், அதை காப்பாற்ற யோகியதில் இவர் என்னத்தை போய் மக்களை காக்க போறாரு, தமிழகத்தை மீட்க போறாரு? பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.